எசேக்கியா தீர்க்கதரிசி கிருபையை மீண்டும் பெறார். எப்படி? தன்னை தாழ்த்துறாரு. அந்த ஒரு 15 வருஷம் கூட்டி கொடுக்குறாரு. நான் சொல்றேன், 100 வருஷம் கூட கூட்டி கொடுப்பாரு, 1000 வருஷம் கூட கூட்டி கொடுப்பாரு. அவரால் முடியாத காரியம் ஒண்ணுமே கிடையாது. வாழ வைக்கிற தெய்வங்க. இந்த கிருபை உங்களை வாழ வைக்கும், இந்த தயவு உங்களை வாழ வைக்கும். எல்லா ரிப்போர்ட்டையும் ஒன்னும் இல்லாத ஆக்கிடும். தீர்க்கதரிசி ஏசாயா சொல்றாரு, who is report you believe? யாருடைய ரிப்போர்ட்டை நீ நம்ப போற? கிறிஸ்து சொல்றாரு, மெய்யாகவே நான் உன்னுடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டேன், உன்னுடைய துக்கங்களை சுமந்தேன் என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த ரிப்போர்ட்டை நம்ப போறியா? இல்ல டாக்டர் எழுதி வச்சிருக்கிற ரிப்போர்ட்டை நம்ப போறியா? டாக்டர் ஸ்கேன் பண்ணி உள்ள இருக்கிறத பார்த்து சொல்றாரு தான். ஆனா இந்த உள்ள இருக்கிறத எப்படி நீக்க முடியும்னா இந்த ரிப்போர்ட்டை நம்பும் போது தான். இந்த உள்ள இருக்கிற பிசாசின் கிரியை எப்போ வெளியே போவோம்னா இந்த கிருபையின் வசனத்தை நம்பும் போது தான். இந்த சத்தியத்தை நீங்க சொல்ல சொல்லதான் விடுதலையும் உண்டாகும், தயவு உண்டாகும், பலன் உண்டாகும். காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் உங்களுக்கு உண்டாகும்.